வீடான திருத்தணி முருகன் கோவிலின் தல வரலாற்றினை பார்க்கலாம். இத்தலத்தில் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் சாந்த சொரூபமாக வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணி. சினம் தணிந்த இடம் என்பதால் திருத்தணிகை என இத்தலம் அழைக்கப்படுகிறது. பிறகு அதுவே மருவி திருத்தணி என்றாகியது. இது முருகனின் 6 படை வீடுகளில் 5ஆம் படை வீடாக திகழ்கிறது. மிக பழமையான முருகன் கோவில் இதுதான் என சொல்லப்படுகிறது. இத்திருத்தலத்தின் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், தாயார் வள்ளி தெய்வானை, தல விருட்சம் மகுடமரம், தீர்த்தம் இந்திர தீர்த்தம், சரவண பொய்கை, சரஸ்வதி தீர்த்தம், மடச்செட்டிக்குளம், நல்லாங்குளம். இத்தலத்தின் புராண பெயர் சிறுதனி. இத்தலத்தின் வரலாறு. திருத்தணி மலைப்பகுதியில் வசித்த வேடர்களின் தலைவனாக நம்பிராஜன் இருந்தான். ஒரு முறை காட்டுக்கு சென்றபோது ஒரு குழந்தையை வள்ளிக்கொடியின் அடியில் கண்டான். இந்த குழந்தை திருமாலின் புதல்வி. சந்தர்ப்பவசத்தால் பூமிக்கு வந்தவள். குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்தார். பருவமடைந்த வள்ளி தினைப்புனம் காத்து வந்தாள். அவளை ஆட்கொள்ள முருகன் முதியவர் வடிவில் வந்தார். வள்ளி மேல் காதல் கொண்டார். அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தன் அண்ணன் கணேசனின் உதவியை நாடினார். கணேசர் யானை வடிவெடுத்து வள்ளியை பயமுறுத்தினார். பயந்தோடிய வள்ளி கிழவர் முருகனை ஆறத் தழுவிக்கொண்டாள். அவரது திருமேனி பட்டதுமே வந்திருப்பது முருகன் என அறிந்த வள்ளி அவருடன் இணைந்தாள். வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் ஆபத் சகாய விநாயகர் என்று பெயர் பெற்றார். மலைப்பாதையில் விநாயகரும் வள்ளியும் அமர்ந்திருக்கும் சன்னதி உள்ளது. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செய்த முருகன் கோபம் தணிந்த இத்தலம் திருத்தணிகை எனப்பட்டு திருத்தணி என சுருங்கியது. திருத்தணி கோவில் அமைப்பு வருடத்தில் நாட்களை குறிக்கும் வகையில் 365 படிகள் கொண்டதாக இக்கோவில் அமைந்துள்ளது.